அம்மா ஓகேயா? தண்ணி குடிப்போமா?
கொஞ்சம் தண்ணி
கொஞ்சம் தண்ணி விடுங்க அம்மா. வணக்கம் அம்மா, நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரில இருந்து வந்திருக்கிறோம். என்ன பேர் உங்களுக்கு?
லீலாவதி.
லீலாவதி. என்ன அம்மாக்கு சத்தம் வருது இல்ல? என்ன டென்ஷன் ஆயிட்டீங்களோ? சர்ப்ரைஸ் கிஃப்ட் பார்த்து பயந்துட்டீங்களோ? சரி, ஏன் அம்மா அழுறீங்க? நல்ல நாள்ல அழுறது வடிவில்லை இல்லோ. அம்மா ஓகேயா? தண்ணி குடிப்போமா?
கொஞ்சம் தண்ணி.
கொஞ்சம் தண்ணி விடுங்க அம்மா. சரி அம்மா அழக்கூடாது, சரியா? சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. என்ன லீலாவதி அம்மாக்கு இன்றைக்கு பிறந்த நாளாம் அப்படின்னு சொல்லி அன்பு அவராக்கள் கேக் அதோட சேர்த்து கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சரி அம்மாக்கு இது எத்தனையாவது பிறந்த நாள்? அறுபது. சரி, அப்ப இன்றைக்கு அறுபதாவது பிறந்த நாளை கொண்டாடுறீங்க. அப்ப இன்றைக்கு ஸ்பெஷல் தானே என்ன உங்களுக்கு? ஆனா ஏன் அழுக வருது அம்மாக்கு?
இல்லை.
ஆம்பளை பிள்ளைகள் ஒன்றும் இல்லை, இருந்தும் இல்லை.
சரி, அம்மாவோட ஆம்பளை பிள்ளையில ஒருத்தரும் கூட இல்ல, எல்லாரும் ஃபாரின்லயா இருக்காங்க. சரி, பிள்ளைகள் எங்க இருந்தாலும் அம்மாவை பத்தி தானே நினைச்சு கொண்டிருப்பாங்க என்ன?
இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். வெளியில ரெண்டு பேர் இருக்கணும், இங்க ரெண்டு பேர்.
சரி, அம்மாவை இந்த பிறந்த நாள்ல சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இந்த Surprise கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. சரியா? உங்களோட சேர்ந்து உங்களோட பிறந்த நாளை நாங்க கொண்டாடிட்டு போறதுக்காக வந்திருக்கோம். நீங்க அழக்கூடாது, கவலைப்படக்கூடாது, இன்றைக்கு சந்தோஷமா இருக்கணும் என்ன? சரி, அம்மாக்காக முதலாவதா ஒரு கேக் ஒன்று அனுப்பி விட்டுருக்காங்க. சரி, அம்மாவை இந்த கேக்கை கட் பண்ணட்டுமாம் அப்படின்னு சொல்லி அன்பா இந்த கேக்கை அனுப்பி விட்டுருக்காங்க. யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கடைசி பிரசாந்த்
ஆஹ் பிரசாந்த் எங்க இருக்கிறீர்?
நான்
பிரான்ஸ்ல இருக்கிறீர். எடுத்தோடனே அவரோட பேர் தான் வருது. அவர் அனுப்பலையே, இத அனுப்பியிருப்பாங்களா அப்படி டவுட்டா?
அதெல்லாம் செய்தார். மூத்தவரும் இருக்கிறார்.
மற்றவர் இருக்கிறார். சரி, அவரோட பேர் என்ன? கஜமுகன். சரி, அவர் எங்க இருக்கிறார்? அவரும் பிரான்ஸ்லாம் இருக்கிறார். சரி, இது பிரான்ஸ்ல இருந்தே வேற இல்ல, வேற ஒரு இடத்துல இருந்தா வந்திருக்குது. அம்மாவை சந்தோஷப்படுத்துங்க. அம்மா இந்த பிறந்த நாள் அம்மாக்கு ஒரு மறக்க முடியாத பிறந்த நாள் அமையணும் என்று சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. அடுத்ததான் உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அந்த கிஃப்டையும் பார்ப்போம். சரி, அம்மாக்காக வாட்ச் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. பிடிச்சிருக்கா அப்ப இந்த வாட்ச்? சரி, அறுபதாவது பிறந்த நாள் என்ன செலிப்ரேஷன் ஒன்றும் இல்லையா? இல்ல, வீட்டை பிள்ளைகளோட போகுது. அங்க அதான் வந்திருக்கிறோம் அந்த குறையை நிவர்த்தி செய்யறதுக்காக, அவங்களோட சேர்ந்து உங்களோட பிறந்த நாள் எல்லாம் கொண்டாடிட்டு கேக் எல்லாம் கட் பண்ணிட்டு போவோம்ன்றதுக்காக அம்மாக்கு இந்த அறுபதாவது பிறந்த நாள் ஒரு மறக்க முடியாத பிறந்த நாளை அமையணும்ன்றதுக்காக இந்த Surprise கிஃப்டை அனுப்பியிருக்காங்க. நீங்க சொன்ன யாருமே அனுப்பல, அதை தாண்டி தான் ஒரு ஆக்களை அனுப்பியிருக்காங்க. யாரா இருக்கும் அனுப்பினது?
பிள்ளைகளை தவிர வேற தெரியாது.
பிள்ளைகளை தவிர வேற யாரும் அனுப்பியிருக்க மாட்டாங்க. சரி, எத்தனை பிள்ளைகள் மொத்தமா?
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர். சரி, அஞ்சு பேர்ல யாரு உங்களோட ஃபேவரேட்?
எல்லாரும் பிள்ளைகள் ஃபேவரட்.
எல்லாரும் பிள்ளைகள், எல்லாரும் ஃபேவரேட் தானே என்ன? சரி, ஆனா யாரோ ஒரு ஆள் ஸ்பெஷலா பாசம் கூட ஆமாண்டு கேள்விப்பட்டேன். ஆஹ் அப்படித்தானே? யார் அது? சரி, அம்மாக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அந்த கிஃப்டையும் பாப்போம் என்ன?
சரி, அம்மாக்காக ஒரு அழகான சாரி அனுப்பி விட்டுருக்காங்க. அம்மாக்கு ஏற்கனவே அறுபது வயதுன்னு மதிக்க இயலாது. அடுத்ததா அம்மாக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. ஆனா நாங்க சர்ப்ரைஸ் கிஃப்ட கொண்டு வந்துட்டு அம்மாவை அழ வச்சுட்டு போறோம்ன்ற மாதிரி இருக்க போகுது. நான் கதைக்க ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து அம்மா அழுது கொண்டே இருக்கிறா. அழ வச்சுட்டு போறோம் அப்படின்னு யோசிக்க போறாங்க வீடியோ பாக்குற எல்லாரும். அம்மா நான் கலகலண்டு சிரிச்சு கதைக்கக்கூடிய ஒரு பர்சன் பண்ணாங்க என்ன, அப்படித்தானே? திடீரென்று சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தோடனே அம்மா நல்லா எமோஷனல் ஆயிட்டா. என்ன, யார்கிட்ட இருந்து வந்திருக்கும் இந்த கிஃப்ட்?
தான் அனுப்பியிருப்பேன்.
ம், அப்ப உங்களோட ஃபேவரட் அவர் தான் அப்படியா?
தான் அனுப்பியிருப்பேன்.
பாத்தீங்களா, இந்த சாரி எல்லாம் பார்த்து கடைசியா நீங்க சொல்லிட்டீங்க உங்களோட கடைக்குட்டி தான் உங்களோட ஃபேவரட்னு சொல்லிட்டீங்க. மிச்சாக்கள் எல்லாம் உங்கள கோவப்பட போறாங்க வீடியோ.
மூணு பேர் முடிச்சுட்டு நான் வேற முடிக்கல. பாவம். வேற
சரி, ஓகே. அம்மாக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு, அந்த கிஃப்டையும் பாப்போமா? சரி, அம்மாக்கு இந்த பர்த்டேல ஒரு ஸ்பெஷலான கிஃப்ட் வந்திருக்கு தானே? ஒரு மறக்க முடியாத கிஃப்ட், எப்பவும் இது ஒரு ஞாபகார்த்தமா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கிஃப்டை வந்து அனுப்பியிருக்காங்க. சரி, இன்றைக்கு எதிர்பார்த்தீங்களா இப்படி எல்லாம் சர்ப்ரைஸ் கிஃப்ட் வருமெண்டு? சந்தோஷமா இருக்குதா? கவலையோட சேர்ந்த சந்தோஷம் என்ன? சரி, ஓகே. அம்மாட இந்த பிறந்த நாள்ல உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. உங்களோட ரெண்டு மகன்களும் இங்க இல்லாட்டியும் இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்டை கொடுத்து அம்மாவை சந்தோஷப்படுத்தணும்ன்றதுக்காக அனுப்பியிருக்காங்க. அவங்க இந்த இடத்துல இல்லை என்ற குறை இப்படியாவது நீங்கும்ன்றதுக்காக இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. ஆஹ் பிரான்ஸ்ல இருந்து மகன் கஜன், பிரசாந்த் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க. சந்தோஷமா உங்களுக்கு? சரி, மகன்மார் ரெண்டு பேரும் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்புவாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா? என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு இந்த கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
பக்கத்துல இல்லையா மாதிரி சந்தோஷம்.
சரி, மகன்கள் எங்க இருந்தாலும் அம்மா மேல பாசம் குறையாம அன்பு மாறாம இப்போ உங்களோட நினைப்பிலே தான் இருப்பாங்க. அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் உங்களோட மகன் கயன், பிரசாந்த் ரெண்டு பேர் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மா. எந்தவித நோய் நொடியின்றி நீங்க ஆரோக்கியமா இருக்கணும் எப்பவும் என்று சொல்லி உங்களுக்காக நாங்க ஆண்டவனா பிரார்த்திச்சு கொள்றோம். சரி, நன்றி எங்களுக்காக டைம் தந்ததுக்கு. கேக் கட் பண்ணுவோமா?